சூரிய ஒளி நம்ம முகத்தில் படுறதுனால ஸ்கின் ரொம்ப டேமேஜ் ஆகிடும். அங்கங்கே ஒரு ஈவன் டோனே இல்லாமல் பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கும். ஸ்கின்ல அதிகமாக ஆயில் அதிகமாக இருக்குது, அது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறதுனால கண்ணில் அதிகமாக எரிச்சல்லாம் வரும். கருவளையம் வந்து நம்ம கண்ணை சுற்றி இருக்கும்போது ஸ்கின் ரொம்ப ஒரு டல்லாக தெரியும், ஒரு லுக்காகவே இருக்காது. அதை எப்படி சரி பண்ணி நம்ம கண்ணை அழகாக வச்சுக்கலாம்? நம்ம முகத்தை வெள்ளையாக அழகாக வச்சுக்க இந்த சிம்பிளான இந்த ஃபேஷியலை யூஸ் பண்ணலாம். குக்கும்பர் வந்து யூஸ் பண்ணும்போது முகத்தில் இருக்க பிளாக்கை நல்லா எடுக்கும். கண்ணை சுற்றி வர கருவளையத்தெல்லாம் க்யூர் பண்ணும். ஸ்கின்னை டைட்டன் பண்ணும். பிம்பிள் வந்து அந்த ஓப்பன் போர்ஸ்லாம் நல்லா ஒரு க்ளோஸ் ஆகும். கண்ணை நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கும். இது கூட கர்ட் ஆட் பண்ணுறோம். கர்ட் வந்து ஸ்கின்னை நல்லா ஒரு பிரைட்டன் பண்ணிவிடும். முகத்தை நல்லா பள பளன்னு வச்சுக்கும். இது கூட கற்றாழை ஜெல் ஆட் பண்ணணும். கற்றாழை ஜெல் ஆட் பண்ணும்போது ஸ்கின்னை அவ்வளோ நல்லா ஒரு டீடேன் பண்ணும். வெயில்னால ரொம்ப பிளாக் ஆகிட்டோம்னா அந்த பிளாக்லாம் ஃபுல்லாக அப்படியே போயிடும். பிம்பிள்ஸ்லாம் வராமல் பார்த்துக்கும். ஸ்கின்னை நல்லா ஒரு பிரைட்டன் பண்ணிவிடும். ரோஜா பவுடர் ஆட் பண்ணும்போது நம்ம முகத்துடைய அழகை நல்லா கூட்டும், குளிர்ச்சியாக வச்சுக்கும். ஒரு பவுலில் குக்கும்பரும் கேர்டும் எடுத்து வச்சுக்கிறேன். குக்கும்பரையும் கற்றாழை ஜெல்லையும் நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கிரைண்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட கேர்டு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரோஸ் பவுட்ரையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெகுலராக ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணிவிட்டு வரணும். அப்ளை பண்ணிட்டு வரும்போது ஸ்கின் நல்லா ஒரு க்ளோ கிடைக்கும். முகம் நல்லா ஒரு ஒயிட் ஆகும். இதை ரெகுலராக தொடர்ந்து யூஸ் பண்ணலாம். ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஒரு ஃபேஸ் மாஸ்க் மாதிரி போட்டுட்டு அப்புறம் வாஷ் பண்ணோன்னா ஸ்கின் நல்லா ஒரு க்ளோவாக இருக்கும், ஒயிட் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.